ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முதல் இந்தியாவில் பதினாறு பெண் முதல்வராக பதவி வகித்துள்ளனர். அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளுவோம் வாருங்கள். இந்தியாவில் முதல் பெண் முதல்வர் சுசேதா கிருபளானி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு. நீண்ட காலம் முதல்வராக இருந்த பெண் முதல்வர் ஷீலா தீட்சித், டெல்லி. பதினைந்து ஆண்டுகள் இருபத்தைந்து நாட்கள் முதல்வராக இருந்துள்ளார். நீண்டகால முதல்வராக இருந்த இரண்டாவது பெண் ஜெ ஜெயலலிதா அவர்கள், தமிழ்நாடு. பதினான்கு ஆண்டுகள் நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் முதல்வராக இருந்துள்ளார். மிக குறுகிய கால முதல்வராக இருந்த பெண் ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள், தமிழ்நாடு. இருபத்தி மூன்று நாட்கள் மட்டுமே. இந்தியாவில் தற்போது உள்ள ஒரே பெண் முதலமைச்சர் திரு மம்தா பானர்ஜி அவர்கள். இந்தியாவில் இதுவரை பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசங்கள் மட்டுமே பெண் முதலமைச்சர்கள் இருந்துள்ளனர்.